அனைவருக்கும் வணக்கம். திருமலை திருப்பதி வெங்கடேஸ்வர பெருமாள் பணக்கார சுவாமி என்று வர்ணிக்கப்படுவதால் இவரை தரிசனம் செய்து வந்தால் வாழ்க்கையில செல்வ வளம் பெருகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கு. மகாலட்சுமியின் அருள் கலாச்சத்தை பரிபூர்ணமாக பெற்ற தலம் என்பதால் திருப்பதி சென்று வந்தால் மகாலட்சுமியின் அருளை நாமும் பெற முடியும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கு. நாட்டிலேயே அதிக வருமானம் பெறும் கோவிலாக முதலிடத்துல இருக்கும் கோவில் திருப்பதி ஏழுமலையான் கோவில். இந்த கோவிலுக்கு சொந்தமான நிலங்கள் தங்கம், வெள்ளி, வங்கி சேமிப்பு என பட பல கோடிகளை தாண்டி செல்லும். இருந்தாலுமே திருமலைக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து தான் வருது. திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவில் ஆண்டு முழுவதுமே கோடிக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செஞ்சு வராங்க. உலகிலேயே பணக்கார கடவுளாகவும் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்து கடவுளாகவும் இருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையான் கோவில் திருப்பம் சென்று வந்தால் திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. கேட்டதை கொடுக்கும் கலியுக தெய்வம் என பெருமாளின் மகிமைகள் பற்றி பலருமே அறிந்திருக்கக்கூடிய தகவல்கள் நிறையவே இருக்கு. பலரும் இதை வாழ்க்கையில உணர்ந்திருப்பாங்க. ஆனால் இந்த திருப்பதி கோவில் மட்டுமல்ல, ஏழுமலையான் பற்றியும் பல வெளிவராத ஆச்சரியமூட்டும் தகவல்கள் இருக்கு. ஏழுமலையானின் மகிமைகள் மட்டுமல்ல, அவரின் கோவில் பற்றிய தகவலும் நிச்சயம் அனைவருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. மனித சக்திக்கு, மனிதரின் அறிவுக்கு அப்பாற்பட்டதுதான் தெய்வ சக்தி. அப்படி ஏழுமலையான் குடி இருக்கக்கூடிய கருவறையில மறைந்திருக்கக்கூடிய பலரும் அறியாத அதிசயமான அரிதான பத்து தகவலை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். திருப்பதி ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கப்படும் மலர்கள், வெண்ணெய், பால், தயிர், துளசி உள்ளிட்ட பொருட்கள் அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட கிராமத்துல இருந்து மட்டுமே வெளிவரதாக சொல்லப்படுது. திருப்பதி கோவில் அருகே இருக்கக்கூடிய இந்த கிராமம் மிகவும் பாதுகாக்கப்படுறதாகவும் மிக சிறிய இந்த கிராமத்தை இதுவரை யாரும் பார்த்தது கிடையாது. அந்த கிராமத்துல இருப்பவர்கள் தவிர வெளியாட்கள் யாரும் சென்றதும் கிடையாது. கருவறையில இருக்கக்கூடிய ஏழுமலையான் நின்ற கோலத்துல காட்சி அளிப்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இவர் இருப்பது கருவறையின் மையப்பகுதி. அது மட்டும் இல்லாமல் கருவறையின் வலதுபுறம் ஓரத்துல தான் பெருமாள் நின்ற கோலத்துல காட்சி அளிக்கிறதாக சொல்லப்படுது. பெருமாளின் தலைமுடி மிகவும் மென்மையாகவும் நீண்டதாகவும் மட்டுமல்ல, அப்படியே அச்சு அசலாக உண்மையான முடியாக இருக்கும். ஒருமுறை சீனிவாச பெருமாளுக்கு காயம் ஏற்பட்ட போது காந்தர்வ இளவரசியான நீலாதேவி தனது முடியின் ஒரு பகுதியை எடுத்து அதை வைத்து காயத்திற்கு பெருமாளிடம் கட்டு போடும்படி பெருமாளிடம் வேண்டிக் கொண்டிருக்காங்க. அவளது அன்பை கண்டு மகிழ்ந்து அதை ஏற்றுக்கொண்டிருக்காரு பெருமாள். அன்று முதல் திருமலைக்கு வரும் பக்தர்கள் தங்களின் வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்றும், வேண்டுதல்கள் நிறைவேறிவிட்ட பிறகு மொட்டை போடும் பழக்கத்தையும் பின்பற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பெருமாளின் விக்கிரகத்தின் அருகில் காதை வைத்து கேட்டால் ஓயாத கடல் அலைகள் கேட்கும். இது நம்ப முடியாத இருந்தாலும் உண்மை இதுதான். பெருமாளுக்கு முன் மண் விளக்கு எப்பொழுதுமே எரிந்து கொண்டுதான் இருக்கும். இதை யார் எப்பொழுது ஏற்றி வைத்தார்கள் என்பது இதுவரை தெரியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல காலமாக இது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறதாக சொல்லப்படுது. இனியும் எரிந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. பல வருடங்களுக்கு முன்பு பத்தொன்பதாம் நூற்றாண்டுல இப்பகுதியை ஆண்ட மன்னர் ஒருவர் கொடூர குற்றம் புரிந்து பனிரெண்டு பேருக்கு மரண தண்டனை விதிச்சிருக்காங்க. இதில் பனிரெண்டு பேரும் மன்னரின் உத்தரவின் பேரில் தூக்கில் தொங்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் இறந்த பிறகு அந்த குற்றவாளிகளின் உடல்கள் வெங்கடேஸ்வர சுவாமி கோவில் சுவற்றில் தொங்கவிடப்பட்டது. அந்த சமயத்துல பெருமாள் நேரிலேயே தோன்றியிருக்கிறதாக சொல்லப்படுது. திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்கும். இதை உலர வைப்பதற்காக புரோகிதர்கள் பல வழிகளில் முயற்சி செய்து அதை உலர வைத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. திருப்பதி கோவில் விதிகளின்படி காலை பூஜையின் போதும் புதிய மாலைகள் சாற்றும் போதும் ஏற்கனவே போடப்பட்ட மாலைகள் கர்ப்ப கிரகத்திற்கு வெளியே எடுத்து வரக்கூடாது. இதனால சுவாமிக்கு அணிவிக்கப்படும் மாலைகள் ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நீரோடையில சேர்த்து விடுறாங்க. இந்த மாலைகள் திருப்பதியில இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் வேர்பேடு என்ற இடத்துல இருக்கிறதாகவும் அங்கே போய் தேங்கி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஏழுமலையானின் சிலையின் மீது எப்பொழுதுமே பச்சை கற்பூரம் பூசுறாங்க. ஆனால் பச்சை கற்பூரத்தை எந்த கல்லில் பூசினாலும் அந்த கல் விரிசல் ஏற்படும் என்னும் தன்மை கொண்டது. ஆனால் ஏழுமலையானின் சிலையில் இதுவரை பச்சை கற்பூரம் சாற்றியதற்கான அடையாளம் கூட ஏற்பட்டது கிடையாது. பச்சை கற்பூரத்தில் உள்ள வேதிப்பொருளுக்கு எதிராக ஏழுமலையானின் திருமேனி தொடர்ந்து எரி வினை புதிர்ந்து வருவதாகவும் சொல்லப்படுது. ஏழுமலையானின் சிலை கல்லால் ஆனது என்றாலும் அது உயிர்ப்புடன் இருக்கு என்பதை நம்பாமல் இருக்க முடியாது. பெருமாளின் உடல் எப்பொழுதுமே நூற்றி பத்து டிகிரி பாரன்ஹீட் வெப்பநிலையில தக்க வைத்து கொண்டிருக்கிறதாகவும், திருமலை மூவாயிரம் அடி உயரத்தில் அமைந்திருப்பதால மலை முழுவதுமே குளிர்ச்சி நிலவும் இருந்தாலுமே ஏழுமலையானின் உடல் மட்டும் நூற்றி பத்து டிகிரி வெப்பநிலைக்கு சூடாக இருக்கும். ஒவ்வொரு நாளுமே காலையில் அபிஷேகம் முடிந்த பிறகு ஏழுமலையானின் திருமேனி மீது வியர்வை துளிகள் காணப்படும். இவை புரோகிதர்கள் பட்டு துணி கொண்டு துடைத்து எடுக்கப்படுறதாகவும், வியாழக்கிழமைகள்ல அபிஷேகத்திற்கு புரோகிதர்கள் ஏழுமலையானுக்கு அணிவிக்கப்படும் நகைகளை அகற்றினால் அது மிகவும் உஷ்ணத்துடன் காணப்படுறதாக சொல்லப்படுது. இப்படி பல்வேறு அதிசயங்களை கொண்ட கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவில் இந்தியா மட்டுமின்றி உலக புகழ்பெற்ற கோவிலாகும். நாட்டின் பணக்கார கோவில்களில் இதுவும் ஒன்று. இந்தியாவில் சரி தென்னிந்தியாவிலும் சரி ஆண்டு முழுவதுமே பக்தர்கள் அதிக அளவு வந்து செல்லும் கோவிலாக திருமலை இருக்கு. திருப்பதி ஏழுமலையான் கோவில் இன்று வரை யாரும் அறியாத ஒரு அதிசயமும் அற்புதங்களும் ரகசியங்களும் மறைந்திருக்கக்கூடியதாக சொல்லப்படுது.
திருப்பதி கோவிலின் கருவறையில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய வெங்கடேஸ்வர பெருமாளின் விக்கிரகத்தில் இருப்பது உண்மையான முடி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பூலோகம் வைகுண்டம் என வர்ணிக்கப்படும் திருப்பதி உலக அளவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவின் அம்சமான திருப்பதி ஏழுமலையான காண கண்கோடி வேணும். பூலோக வைகுண்டம் என வர்ணிக்கப்படும் திருப்பதி உலக அளவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. அதற்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் கலியுக வைகுண்டமான பெருமாள் காட்சி தரதாக சொல்லப்படுது. திருப்பதி ஏழுமலையான வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. கலியுகத்தின் கண் கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையான வருடம் முழுவதுமே லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபட்ட வண்ணம் இருக்காங்க. திருமலை மூவாயிரம் அடி உயரத்தில் இருக்கக்கூடிய குளிர் பிரதேசம் இருந்தாலுமே அதிகாலையில் நான்கு முப்பது மணிக்கு குளிர்ந்த நீரால் அபிஷேகம் செய்யும் போது பெருமாளுக்கு வியர்க்கிறதாகவும் பீதாம்பரத்தால் அந்த வியர்வையை ஒட்டி எடுக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய பெருமாளின் சிலை நூற்றி பத்து டிகிரி பேரன்கீட் வெப்பத்துடன் இருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய ஏழு மலையான வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏழு மலையானுக்கு ஒரு புதிய மண் சட்டியில் பிரசாதம் படைப்பாங்க. தயிர் சாதம் தவிர வேறு எந்த நைவேத்தியம் கர்ப்பகிரகத்திற்கு முன் வராது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மண் சட்டியும் தயிர் சாதமும் பிரசாதமாக கிடைப்பதை வாழ்க்கையில மிகப்பெரிய பாக்கியமாக பக்தர்கள் கருதுறாங்க. பெருமாளுக்கு உடுப்பு மிகவும் பிரத்யேகமாக தயாரிக்கப்படுவதாகவும் இது நீளம் ஆறு கிலோ எடை கொண்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த புடவையை சாற்றுவதற்கு அலுவலகத்தில் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாம் கட்டணம் செலுத்த வேணும். இந்த ஆடைக்கு மேல் சாஸ்து வஸ்திரம் என்று பெயர். வெள்ளி என்று மட்டுமே இதை அணிவிக்கிறதாகவும் சொல்லப்படுது. பக்தர்கள் சமர்ப்பிக்கும் வஸ்திரம் தவிர அரசாங்கம் சமர்ப்பிக்கக்கூடிய வஸ்திரங்கள் என ஆண்டுக்கு இரண்டு முறை பெருமாளுக்கு வஸ்திரம் அணிவிக்கிறதாக சொல்லப்படுது. இப்படி பல அதிசயங்களை கொண்ட கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.